ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் ஸ்ரீ குருபியோ நம. ஒரு பாத்திரம் வீட்டில் இரு இருக்கு, அது பயன்படுத்தாமல் பத்து நாள் வைத்து விட்டு மீண்டும் பயன்படுத்த வேண்டுமென்றால் என்ன செய்கிறோம்? அதை மறுபடியும் கழுவி சுத்தப்படுத்தி தான் பயன்படுத்துகிறோம். அப்போது அதன் மேலே தூசிகள் அழுக்குகள் படிகின்றன, எதுவும் செய்யாமல். அதே பாத்திரத்தை பயன்படுத்தினால் இன்னும் அதிகமாக அதிலே எல்லாம் ஒட்டிக்கொள்ளும். அதை நன்றாக சுத்தப்படுத்தி மறுபடியும் கொண்டு போய் வைக்கிறோம். இதே போலதான் நாம் செயல்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் மனதிலே கிளேசங்கள், குறைகள், டிப்ரெஷன்ஸ் எல்லாம் ஏற்படும். சும்மா இருந்தாலும் ஏற்படும். செயல்கள் செய்யும்போது இன்னும் அதிகமாக மன இறுக்கங்கள் ஏற்படும். செயல்கள் செய்யும்போது நாம் பலருடைய அந்த நான் என்ற அகங்காரத்தை கட்டுப்படுத்தி அல்லது எதிர்த்து நாம் செய்ய வேண்டியது இருப்பதால் அது மன இறுக்கமாக மாறுகிறது. அது ஒரு கலை. அந்த கலையிலே சிறந்தவர்கள் செயல் வீரர்களாகவும் கர்ம வீரர்களாகவும் இயற்கையாகவே உருவெடுத்து பல சாதனைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் உங்களிலேயே பலரும் உள்ளார்கள். இப்போ இந்த ஒரு குரு இருந்தார். அந்த குருவை அந்த சிஷ்யன் கேட்கிறான், உங்களுடைய குரு யார் என்று. அப்போ அவர் சொல்கிறார், என்னுடைய குரு நிறைய பேர் இருக்கிறார்கள், இந்த உலகமே எனக்கு ஒரு குரு தான். அதில் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நான் பல விஷயங்களை நான் ரியலைஸ் செய்தேன் என்று கூறுகிறார். ஒரு முறை இவர் பாத யாத்திரை தனியாக சென்று கொண்டிருக்கும் போது இரவிலே போய் ஒரு ஊரிலே சேர்ந்தார். இது அந்த காலத்திலே நடந்தது. அப்போது அந்த மாதிரி பாத யாத்திரை வரக்கூடிய சாதுக்களை வீட்டுகளிலே அழைத்து உணவு கொடுத்து ஓய்வெடுக்க சொல்லி அனுப்பி வைப்பது அந்த கிராமத்திலே ஒரு வழக்கம். இன்றைக்கும் நர்மதை கரையிலே மூணாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பழக்கம் இருக்கிறது. இப்போ அவர் அந்த நேரம் போகும்போது ரொம்ப இருட்டி விட்டதால் எங்கும் எந்த வீடும் திறந்திருக்கவில்லை. அப்போது ஒரு திருடன் அந்த ஊருக்குள்ளே திருட வந்திருக்கிறான். அப்போ அவரை பார்த்தவுடன் இந்த சாது, ஐயா நான் தங்க வேண்டும், எங்கே தங்குவது என்று தெரியவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை, தங்களுடைய வீட்டில் தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டார். ஓ, தாராளமாக தங்கிக் கொள்ளலாம், வாருங்கள் என்று அங்கிருந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறது, செல்லலாம் என்று சென்றார்கள். அப்போ செல்லும்போது அந்த திருடன் அவருக்கு சொல்கிறார், நான் வந்து என்னுடைய தொழில் திருடுவது, நான் தினமும் வெளியில் சென்று விடுவேன், இரவில் சென்று விடுவேன், காலையில் தான் வருவேன். ஆகவே இதுக்கு உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் என்னுடைய வீட்டிலே தங்கலாம் என்று கூறியிருக்கிறார். இவர் சரி, இது ஒரு புது அனுபவம் தானே, இது தங்குவோம், பார்த்தால் நல்லவனாக தெரிகிறான், திருடன் என்கிறான், என்ன என்று பழகி பார்க்காமல் எப்படி தெரியும் என்று சரி என்கிறார். அப்போ போய் சேர்றாங்க. இரவு ஒரு மூன்று மணி ஆகிவிட்டது. ஐயா நான் என்னுடைய வேலைக்கு சென்று விட்டு வருகிறேன் என்று திருடப் போகிறான். காலையில் வரும்போது ஒன்றும் கொண்டு வரவில்லை. என்ன ஆயிற்று என்று கேட்டவுடன், இன்று கடவுள் எனக்கு எதுவும் கிடைக்கும்படி செய்யவில்லை, இன்று ஒன்றுமில்லை, ஆகவே வந்துவிட்டேன் என்றார். இப்படியே மறுநாளும் அதே போல சாயங்காலம் புறப்பட்டான். காலையிலே வந்தான். வரும்போது ஒன்றுமில்லை. என்ன ஆயிற்று என்றார். அவர் அங்கேயே த சாது தங்கிவிட்டார். அந்த இடத்துல ஒரு தங்குவதற்கு நன்றாக இருந்திருக்கிறது. அந்த திருடனும் அவரை நன்றாக உபதேசித்து, தயவுசெய்து இங்கேயே நீங்கள் எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் தங்கலாம் என்று கூறியிருக்கிறார். அப்போ இன்னைக்கும் அந்த ஆண்டவன் எனக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை, ஆகவே வந்து விட்டேன், அதுதான் விதி என்றால் அதை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சந்தோஷமாக கூறினான். அன்றும் ஒன்றும் கிடைக்கவில்லையாம். இதே போல ஒரு மாதம் தினம் தினம் எனக்கு இன்று இறைவன் தரவில்லை என்று கூறுவானாம். இப்படியே போய்கொண்டிருந்தது. ஒரு மாதத்திற்கு எதுவும் கொண்டு வரவில்லை. இப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு ஒரு மாதமாக ஒரு படிப்பினை அந்த திருடன் அவனுக்கு கொடுத்து கொண்டிருந்திருக்கிறான். இறைவன் இன்று கொடுத்தது இவ்வளவு தான் என்று அவன் ஏற்றுக்கொள்வதை, அந்த சரணாகதி தத்துவத்தை அவர் கற்றுக்கொண்டாராம். இப்படி ஒரு தத்துவத்தை நேரடியாக தரிசித்ததால் அந்த திருடனுடைய காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்துவிட்டு, எனக்குள்ளே ஒரு உள் மாற்றம் ஏற்பட்டதற்கு நீங்கள்தான் காரணம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டாராம். அதாவது தான் செய்யக்கூடிய கர்மாவின் பலன் இறைவன் கொடுப்பது என்பதை அந்த குரு அன்று மனப்பூர்வமாக உணர்ந்தாராம். இப்படி அவர் திருடனை குருவாக ஏன் சொல்கிறார் என்றால், அந்த தத்துவத்திற்கு ஒரு விளக்கம் கிடைத்தது. தனக்கு உள்ளே தேவையான ஒரு ஆன்மீகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இப்போ நேற்று கூட ஆசிரமத்திற்கு ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இங்கே ஒரு மூன்று பாடல்களை கேட்டேன், நான் அப்படியே மாறிவிட்டேன் என்று கூறினார்கள். இப்படி உள் மாற்றம், அந்த ஆன்மீகத்திற்கு என்ன தேவை? உள்ளுக்குள்ளே மாபெரும் ஆழமான நிரந்தரமான ஒரு மாற்றம் நிகழும். எப்படி நிகழும், எவ்வாறு நிகழும் என்று தெரியாது. இது போன்ற தத்துவங்கள் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொண்டே வந்தால் ஒரு நாள் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். எப்படி அந்த திருடன் மனம் இறுக்கம் இல்லாமல் இருந்தான் என்பதை பார்த்தால் அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அவன் உண்மையிலேயே திருடனா இல்லை, அந்த குருவுக்கு போதிக்க வந்த ஒரு மர்ம நபரா என்று நாம் சிந்திக்க வேண்டியதும் உள்ளது. எனிவே, இருந்தாலும் அந்த உயர்ந்த தத்துவத்தை எல்லோரும் அறிந்து மன இறுக்கமின்றி சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷம் என்பது நம்மளுடைய பிறப்பு உரிமை. மகிழ்ச்சி என்பது இந்த ஆத்மாவினுடைய ஒரு குணம். ஆன்மாவினுடைய மிகப்பெரிய குணமே ஆனந்தம் என்பதை அறிவீர்களாக. ஆகவே அதை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நிரம்ப உங்களுக்கு கிடைக்கும் என்பது நம்மளுடைய ஞானிகள் பலமுறை கூறி வைத்துள்ளார்கள். ஆகவே நீங்கள் இந்த அற்புதமான வாழ்க்கையிலே பேரானந்தத்துடன் வாழ எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய.